அன்னைக்கு பல சாம்ராஜ்யங்கள் வாழ்ந்ததும் இந்த மண்ணுக்காகத்தான். சில சாம்ராஜ்யங்கள் அழிஞ்சதும் இந்த மண்ணுக்காகத்தான். ஊருக்குள்ள ஆளே இல்ல, இருக்கிற கிழவனையும் கிழவியும் விரட்டி விட்டு மொத்த ஊரை எங்களுக்கு கொடுக்கறதா அக்ரிமெண்ட் போட்டு பணம் வாங்குனீங்களே, இப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? ஊருக்கு நடுவுல கவர்மெண்ட் ஸ்ட்ராங்கா உட்காந்துருச்சு.
Welcome to Digital Vision.
டேய், உன் சேனலுக்கு இருக்கிறதே 10 சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அந்த 10 பேரும் இங்க இருக்கோம். நீ யாருக்கு வீடியோ போடுற?
வாழ்ந்தாலும் இங்கதான் வாழ்வோம், செத்தாலும் இங்கதான் சாவோம்.
ஜனங்க ஒருத்தர் கூட பாதுகாப்பு இல்லாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அரசாங்கத்தோட கடுமையான உத்தரவு.
என்ன கொல்ல போறதுக்கு முன்னாடி நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு உங்களை காட்டாம விட மாட்டேன்டா.
வருவானே வருவான், வந்தோடனே ஒரே அடி அடிச்சு தூக்குறோம்னே.
பணத்தை கொடுத்து ஒரு உயிருக்கு ஈடு பண்ண முடியுமா ஐயா?
இவன் இப்படி கூட்டத்தை கூட்டிக்கிட்டு இருந்தா அப்புறம் நம்ம மரியாதை என்ன ஆகுறது?
மகாலட்சுமி மாதிரி இருக்கா.
வட்டி கொடுக்காதவங்களெல்லாம் முட்டிய கலட்டணும்டி.
பூரா துண்டக்கானம் துணியக்கானம் ஓடுறாங்க பங்காளி.
பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்ன எங்க அண்ணன் இப்ப பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா?
இனிமேதான் சப்ஸ்கிரைப் பண்ண போறேன்டி.
சீக்கிரம் பெல் பட்டனை தட்டிடுவ.
என் ராஜ்யத்துக்கு நான் தான்டா ராஜா.
நீ நிலாவுல குழா கட்ட போனவனா?
நம்ம கவர்மெண்ட் மூலமா நம்ம கலைஞர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழே நம்ம போஸ் சுப்புலட்சுமி தம்பதிக்கு இந்த புது வீடு வந்ததுதான்.
நீ தான் படிச்சுட்டு சென்னையில வேலை பாக்குறீல்ல, முதல்ல நீ சென்னை கிளம்புற வேலையை பாரு பங்காளி.
இப்படி எல்லாரும் போயிருங்க, நாளைக்கு ஊரே அழிஞ்சிரும்டா.
பெத்த தாயை இழக்கிறதும் பிறந்த மண்ணை பிரிஞ்சு போறதும் ஏறக்குறைய ரெண்டுமே ஒண்ணுதான்.
டேய், இவன் யூடியூப்காரன்டா. இந்த போனை வச்சுக்கிட்டு இவன் என்னன்னு பண்ணுவான்டா.